நம சிவாய. ஓம் சிவாய விஷ்ணு ரூபாய விஷ்ணுவே சிவரூபினே நமஸ்தே சிவ விஷ்ணு ரூபாய நமஸ்தே சர்வரூபினே. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் சசிகுமரன். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னாக்க ஜோதிடத்துல ஒரு முக்கியமான விஷயங்களை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அது என்ன சம்பந்தமானு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம திருமண வரன்கள் தான் நிறைய அதிகமாக வந்துட்டு இருக்குது. இப்போ திருமணத்துல வரக்கூடிய சந்தேகங்கள் உங்களுக்கு அதை பத்தின வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டதன் பேர்ல இப்போ நம்ம அந்த வீடியோ போடுறோம். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, பொதுவாக ஒரு பெண்ணுக்கோ அல்லது மாப்பிள்ளைக்கோ வந்து ஒரு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எங்களுக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வரும், எந்த மாதிரி வேலையில இருப்பாரு, அவரு எப்படி இருப்பாரு, ஆள் எப்படி இருப்பாரு, நல்ல மாப்பிள்ளை வருவாரா, எல்லாருமே அதான் கேட்கக்கூடிய கேள்விகள் இருந்தா, மாப்பிள்ளை மக்கள் லட்சணமா இருப்பாரா, பொண்ணுக்கு நல்லா படிச்ச மாப்பிள்ளையா இருப்பாரா, அரசாங்க உத்தியோகத்துல இருப்பாரான்னு சொல்லித்தான் நிறைய ஜாதகங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்க திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முன்னாடியே தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி அவங்க ஜோதிடர்களை நாடி வர்றாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இப்போ பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடியதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்க பார்ட்னர். அதாவது ஒரு பெண்ணுக்கு மாப்பிள்ளையோ அல்லது ஒரு மாப்பிள்ளைக்கு ஒரு பெண்ணோ அவங்க எப்படிப்பட்ட தோற்றத்துல இருப்பாங்க அப்படிங்கிற பத்தின விஷயம், அவங்களுடைய தேகம் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், அவங்களுடைய உடல் வாகு எப்படி இருக்கும், வயது எப்படி, என்ன எப்படிப்பட்ட வயதுல இருப்பாங்க, அவங்களுடைய உருவம் எப்படி இருக்கும், என்ன கலர், நிறம் சிகப்பா கருப்பா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அந்த கலரை பத்தி, எவ்வளவு ஹைட் இருப்பாங்க, அப்புறம் அவங்க என்ன இனம், என்ன ஜாதி, என்ன ஊரு, எந்த திசையிலிருந்து வருவாங்க, அந்த மணமகனோ அல்ல அந்த பெண்ணோ அல்லது அந்த மாப்பிள்ளையோ அவங்களுடைய குண இயல்புகள் எப்படி இருக்கும், அவங்களுக்கு என்ன மாதிரியான பெயர்கள் வரும் அப்படிங்கிறத விஷயங்கள் தான் வந்து நம்ம வந்து ஜோதிடத்தின் மூலமாக அவர்களுக்கு நாம தெளிவுபடுத்தலாம். அது எப்படி அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது ஒரு பெண்ணிற்கு ஒரு மாப்பிள்ளையோ ஒரு மாப்பிள்ளைக்கு ஒரு பெண்ணோ எந்த மாதிரியான விஷயம், எந்த மாதிரியான அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல தான் வந்து அந்த மாப்பிள்ளையோ அல்லது அந்த பெண்ணோ அவங்கள பற்றின குறிப்புகள் இருக்கும். இப்போ உதாரண ஜாதகத்தை நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரு ஜாதகம், உதாரண ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்க இப்ப விருச்சிக லக்னம்னு வச்சுக்கலாம். விருச்சிக லக்னத்துல விருச்சிக லக்னம் கேட்டை 2ஆம் பாதம். இதுல இது மாப்பிள்ளையோட ஜாதகம் வச்சுக்கோங்களேன். இது வந்து மாப்பிள்ளையோட ஜாதகம். அப்போ இந்த விருச்சிக லக்னம் 2ஆம் பாதத்துல கேட்டை 2ஆம் பாதம் விருச்சிக லக்னம் செவ்வாயோட வீடு. செவ்வாயினுடைய இந்த வீட்டின் அதிபதி செவ்வாய். விருச்சிக லக்னம். அந்த விருச்சிக லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கேட்டை 2ஆம் பாதத்துல அந்த லக்னம். அப்போ இதற்கு நேர் ஆப்போசிட் வீடு தான் பாத்தீங்கன்னாக்கா அந்த பெண்ணுடைய வீடா இருக்கணும். அப்போ இந்த வீட்டுக்கு நேர் ஆப்போசிட் வீடுன்னு சொல்லக்கூடிய வீடு பாத்தீங்கன்னாக்க சுக்கிரனுடைய வீடு, இது செவ்வாயோட வீடு, சுக்கிரனுடைய வீடு. அப்போ இங்க லக்னத்தினுடைய அந்த லக்னம் கேட்டை நட்சத்திரம் விழுந்திருக்கு. இப்போ இங்க பாத்தீங்கன்னாக்க பார்ட்னர்னு சொல்லக்கூடிய இந்த மண மகளுக்கு வரக்கூடிய மணப்பெண் எப்படி இருப்பாங்கிறதா. அப்போ இந்த இது பாத்தீங்கன்னாக்கா ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதம். இப்போ இங்க பாத்தீங்கன்னாக்கா ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதம். அப்போ இந்த ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதம் சொல்லும்போது இந்த ரோகிணி நட்சத்திரத்தினுடைய வரலாறை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும். இந்த ரோகிணி நட்சத்திரம்ங்கிறது வந்து என்ன, அப்போ இந்த ரோகிணி நட்சத்திரம்னா என்னங்கிறத பத்தி தெரிஞ்சாதான் இங்க வரக்கூடிய இந்த மணமகளுடைய விஷயங்களை பத்தி நாம சொல்ல முடியும். அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கக்கூடிய அந்த விஷயங்களை பத்தி இங்க நாம சொல்ல முடியும். அப்போ இந்த ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க கிருஷ்ண பரமாத்மா, பிரம்மா, பிரம்மதேவர், குருவாயூர், உடுப்பி, அப்புறம் பாத்தீங்கன்னா கோகுலம். அப்போ ரோகிணி நட்சத்திரம்னாலே வந்து குருவாயூர் தான். அப்போ அந்த கிருஷ்ண பரமாத்மா, பிரம்மதேவர், ரோகிணி நட்சத்திரத்தினுடைய அந்த அதிபதி பாத்தீங்கன்னாக்கா சந்திரன், அந்த வீட்டினுடைய அதிதேவதை பாத்தீங்கன்னாக்க இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நாம எடுத்துட்டு வந்தோம்னாக்கா இந்த வீட்டுல அந்த பெண்ணுடைய விஷயங்களை பத்தி நாம சரியாக கணிக்க முடியும், எந்த மாதிரியான பெண்ணு அவங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதம் போது கிருஷ்ண பரமாத்மா அங்க வந்துட்டாரு. கிருஷ்ண பரமாத்மாங்கும் போது நீல நிற கண்ணா அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ நீல நிறம் அப்படிங்கிறது கிருஷ்ண பரமாத்மாவுடைய அந்த பாற்கடலில் பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய பரந்தாமாவுடைய நிறம், கருமை நிற கண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க, நீல நிற கண்ணா வாடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இங்க அந்த கலர் வந்துருது. என்ன கலர் வருது அப்படின்னாக்க இந்த ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்துடலாம். அதுல வந்து உயரம் என்ன, அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க இங்க ஏதாவது கிரகம், இந்த ஏழாவது வீட்டுல கிரகம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். இப்போ இந்த ஏழாவது வீட்டுல இவங்களுக்கு ஏழாவது வீட்டுல இருக்கக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்கன்னாக்க குரு. குரு இங்க அமர்ந்திருக்காரு. குருவாயூர் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், இந்த ரோகிணி நட்சத்திரத்தினுடைய அதிபதி. ரோகிணி நட்சத்திரம் பாத்தீங்கன்னாக்க அதனுடைய வரலாறுகள் எடுத்து பார்த்தோம்னாக்க குருவாயூர், உடுப்பி, கோகுலம், கிருஷ்ண பரமாத்மா, பிரம்மதேவர் போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நாம வரலாறு தெரிஞ்சா மட்டும்தான் அந்த ரோகிணி நட்சத்திரங்கிறது என்னன்னு நமக்கு புரியும். இப்போ பழமையான வரலாறுகளை மகாபாரதம், ராமாயணம் போன்ற வரலாறுகள், புராணங்கள், தெய்வத்தினுடைய தன்மைகள், தமிழ்ல நிறைய கதைகள், காப்பியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அனைத்து விஷயங்களையும் நாம தெரிந்து வச்சோம்னாக்கா ஒரு நட்சத்திரத்தினுடைய விஷயத்தை பத்தி நாம சரியாக சொல்ல முடியும். அப்ப நான் குருன்னு சொல்லிட்டேன், குருவாயூர்னு சொல்லிட்டேன். குருவாயூர் நமதுடைய கிரகம் குரு. இது கடக நவாம்சமா இங்க வருது. கடக நவாம்சமா இது வருது. கடக நவாம்சம் போது கடக நவாம்சத்தில் அமர்ந்திருக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா உச்சப்பட்ட கிரகம் வந்து குரு. அப்போ குரு வந்து பிராமணர்களை குறிக்கக்கூடியது. அப்போ அந்த பெண் எப்படி இருப்பாங்க அப்படின்னா நல்ல சிவந்த கலர், சிகப்பான கலருக்கு வந்து நல்ல சிகப்பா இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். கருப்பா இருக்க மாட்டாங்க, நல்ல சிகப்பான கலர்ல அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். அதற்கு அடுத்தாப்புல பாத்தீங்கன்னாக்க இந்த குரு 5ஆம் எண் கொண்டவர். அது எப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னாக்க சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, இப்படி 5ஆம் எண். அப்போ மாப்பிள்ளையை விட 5 வயது குறைவானவர்களாக இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். அது போக இந்த திசை, எந்த திசை அப்படின்னு சொன்னாக்க இது கடகநவாம்சம். கடகநவாம்சம் பொழுது ஒவ்வொரு பாவகத்துக்கும் ஒவ்வொரு திசை உண்டு. வந்து கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு. வட திசையில வந்து இந்த பெண்ணு வருவாங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம்.
எந்த ஊரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். இப்போ எந்த ஊருன்னு போது குருவாயூர், குருவாயூர். அப்போ வாயு அங்க வந்துருது. குருவாயூருங்கும் போது வாயு வந்துருது. இப்போ கடகநவாம்சம், கடகநவாம்சம் இதுல குருவாயூர்ங்கிற பெயர் வந்துருது. அதையும் வச்சு நாம இந்த ஊரை சொல்லிடலாம், எந்த திசைன்னு சொல்லலாம். அந்த பெண்ணுடைய குண இயல்புகள் இந்த குருவை வைத்து குண இயல்புகளை நாம சொல்லிடலாம். அவங்க வந்து தெய்வத்தினுடைய ஒரு நல்ல சாமி எல்லாம் கும்பிடக்கூடிய ஆட்களா இருப்பாங்க. உயரம் மிதமான உயரமா இருப்பாங்க. நார்மலான ஒரு உயரமா இருப்பாங்க. குருவை போன்ற ஆஜானுபாகுவான தோற்றத்தை கொண்டவர்களா இருப்பாங்க. இதுல அந்த குரு எங்க அமர்ந்திருக்காங்கிறத பொறுத்தும் நம்ம எடுத்து சொல்லலாம். அந்த பாவங்கள்ல குரு அமர்ந்திருந்தால், இல்ல குரு அந்த பாவகத்துல கிரகமே அமர்ந்தாலும் நம்ம நட்சத்திரத்தை வைத்து நாம அங்க அந்த விஷயங்களை நாம அவர்களுக்கு சொல்லிடலாம். அப்போ கிரகம் எப்படி இருக்குங்கிறத நம்ம சொல்லிடலாம். வெண்ணெய் உண்ட கிரகம் நல்ல கொழுகொழுன்னு வெண்ணெய், கொழுப்பு ஜாஸ்தி, கொழுப்பு அதாவது திரேகம் வந்து அந்த மாதிரி இருக்கும், நல்ல கொழு கொழுன்னு இருக்கும். வயது மணமகனை விட 5 வயது குறைவான வயதாக இருக்குங்கிறத நம்ம அங்க சொல்லிடலாம். உருவம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா தோற்றம் நல்ல ஆஜானுபாகுவான தோற்றத்தில் இருப்பார்கள். கலர் சிவப்பு நிறத்தில், சிவப்புல மாநிறம், மஞ்சள், மஞ்சள், மஞ்சள் தன்மை. குரு வந்து மஞ்சள், மஞ்சள் காரகத்துவம் வைக்கக்கூடிய குரு வந்து மஞ்சள் நிறத்தினுடையது, மஞ்சள் நிற அமைந்திருக்கக்கூடிய பெண்ணா இருப்பாங்க. அவர்களுடைய இனம் சொல்லிடலாம். அதுக்கு அடுத்தாப்புல ஜாதியை நம்ம என்ன ஜாதி அப்படிங்கிறத பத்தி நாம அங்க எடுத்து சொல்லிடலாம். எந்த ஊர்ல இருந்து வருவாங்க அப்படின்னாக்கா அதையும் கூட நாம கரெக்டா நம்ம எடுத்து சொல்லிடலாம். எந்த ஊர்ல இருந்து அவங்க அந்த பெண்ணு இவர்களுக்கு வருவார்கள் அப்படின்னு திசையை நம்ம நோட் பண்ணிட்டோம்னாக்க டிகிரி வைஸ் அதை நம்ம பார்த்து அதையும் சொல்லிடலாம். அவங்களுடைய குண இயல்புகள் எப்படி இருக்குங்கிறத பத்தியும் நாம குண இயல்புகள் எவ்வளவுதான் அவங்களுக்கு கோபம் இருந்தாலும் கூட வெளிப்படுகிற நேரத்தில் மட்டும்தான், மற்ற நேரங்கள்லாம் பொறுமை காத்து வழிநடத்தக்கூடிய அந்த இயல்பு அவர்களுக்கு நார்மலாகவே வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். அவர்களுடைய பெயர் என்னங்கிறதை நாம இங்க சொல்லிடலாம். இப்போ ரோகிணி நட்சத்திரங்கிற பொழுது கிருஷ்ண பரமாத்மனுடைய நாமம் அங்க அவர்களுக்கு நார்மலாகவே வந்துடும். அப்ப கிருஷ்ண பரமாத்மனுடைய நாமம் சொல்லும்போது இங்க நாம எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கும்போது பத்தி தான் நம்ம பார்க்கணும். கிருஷ்ண பரமாத்மா இந்த நவாம்ச ரீதியா கடக நவாம்சமா இங்க இருக்குது. அப்போ அந்த பேர் அடங்கிய மணமகள் கிருஷ்ண பரமாத்மா. கிருஷ்ணனுக்கு நிறைய பேர் இருக்கு. இப்ப பொதுவாக வந்து பாத்தீங்கன்னாக்க சுதர்சனன், கிருஷ்ணன், வெங்கடேசன், லட்சுமி, வெங்கடலட்சுமி, இந்த மாதிரியான நாமங்கள் நிறைய இருக்கும். அப்போ அந்த பெயர்கள் கொண்ட நாமம் இங்க இவர்களுக்கு வந்துடும். அப்ப இதெல்லாம் வந்து நாம அந்த பெண்ணுடைய ஏழாம் இடம் வந்து அந்த பார்ட்னர்ஸ் அங்க இருக்கக்கூடிய கிரகம்னு சொல்லும். அந்த பெர்த் சார்ட்ல வந்து அந்த மணமகள் இருக்கக்கூடிய லக்னத்திற்கு தகுந்தாற் போல் இருக்கக்கூடிய அந்த ஏழாம் பாகவத்தையும் நம்ம பார்த்து அதை நாம சொல்லிடலாம். இப்படிப்பட்ட கேரக்டர்ஸ் வந்து உங்களுக்கு அந்த பெண் அமையும், இந்த திசையிலிருந்து உங்களுக்கு வரும் அப்படிங்கிறத பத்தி நம்ம சொல்லலாம். இதற்கு அடுத்தாப்புல இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, இன்னும் ஆழமாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, அந்த பெண்ணுடைய வீடு வாசல். இப்போ கடக நவாம்சம், கடக நவாம்சம் போது வடக்கு திசை, வடக்கு திசையை நோக்கி இருக்கும். இங்க குருவனுடைய வடக்கு திசையும் போது கூட்டுத்தொகை 1, கூட்டுத்தொகை ஒன்றாக நம்பரு அங்க வந்துடும், டோர் நம்பரு. பெயிண்ட் எப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இங்க நம்ம பார்த்துருக்குறோம் கிருஷ்ண பரமாத்மா நீல வண்ண அப்படின்னு சொல்லியிருக்கோம். நீல நிற பெயிண்ட் அவங்க அந்த வீட்டுக்கு அடிச்சிருப்பாங்கன்னு நாம சொல்லிடலாம். அதற்கு அடுத்தாப்புல பாத்தீங்கன்னாக்க அவங்களுடைய தலைவாசல் வடக்கு நோக்கி இருக்கும். வாகன பலன்களை பத்தி நாம சொல்லிடலாம். அங்க அமர்ந்திருக்கக்கூடிய கிரகத்தை வைத்து வாகன பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை நாம சொல்லிடலாம். அவங்களுடைய உடல் நலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய கிரகம் நமக்கு அதை சொல்லிடும். அவங்களுடைய உடல் நலம் எந்த வயது எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும், பிரச்சனைகளை கொடுக்குங்கிறதை நாம சொல்லிடலாம். அதற்கு அடுத்தாற் போல இந்த வீடு இப்போ இந்த ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னாக்க இந்த மணமகனுக்கு உள்ள மணப்பெண்ணுடைய வீடு. அந்த வீடை வச்சு நாம மாமியாருடைய வீடை பார்த்துடலாம். இந்த மணமகனுடைய மாமியார், இப்ப இந்த பெண்ணுடைய அம்மா நாலாம் பாகமா அங்க வந்துருவாங்க. இது வந்து உங்களுக்கு கர்மஸ்தானமா வந்துடும், ஜீவனஸ்தானமாகவும் வந்துவிடும். அப்போ இந்த மணமகனுக்கு மணப்பெண்ணுடைய தாயாரை வைத்து நாம மாமியாருடைய பெயர், மாமியார் உடைய குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தியும் நாம அவர்களுக்கு சொல்லிடலாம். எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பத்தி சொல்லலாம். இந்த மணமகனுடைய ஜாதகத்தை வைத்து வரக்கூடிய மனைவியினுடைய பெயர், மாமியாரோட பெயர், லக்னத்துக்கு மூணாம் இடத்துல மாமனாருடைய பெயர், லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் வரக்கூடிய நாத்தனார் மைத்துனர் உடைய அவங்களுடைய டீட்டெயில், அப்புறம் பாத்தீங்கன்னாக்க ஜீவனஸ்தானம், மாமியார் பேர் ஜீவனஸ்தானம் நாம இங்க எடுத்து அதையும் சொல்லலாம். புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய விஷயத்தையும் நாம எடுத்து நம்ம சொல்லலாம். இப்படி நிறைய விஷயங்களை வந்து நாம இந்த ஜாதகருக்கு நாம சொல்லிடலாம். அப்போ இவருக்கு திருமணம் எப்ப நடக்கும் அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. இப்போ இவர்கள் கேட்ட கேள்வி, அந்த ஜாதகம் பார்க்க வந்தவர்களுக்கு நாம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே சொல்லியாச்சு. அடுத்து திருமணம் எப்ப நடக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் அவங்களுடைய கேள்வி. அப்போ லக்னத்திற்கு, மணமகனுடைய லக்னத்திற்கு 3ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம், இது மூன்றும் பார்த்தீங்கன்னா திரிகோணம். திரிகோணத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் காலத்துல, சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் காலங்கள்ல திருமணங்கள் பேசப்படும். இந்த காலங்கள்ல வந்து திரிகோணத்துல வரும்போது சூரியனுக்கு, அதாவது லக்னத்துக்கு 3, 7, 11 சொல்லக்கூடிய இந்த ஜாதகருடைய 3ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் காலங்களில் திருமண யோகம் கூடும் அப்படிங்கிறத பத்தி நாம தெளிவாக சொல்லிடலாம். அப்போ ஒரு ஜாதகத்தை வைத்து நாம் ஒரு ஜாதகத்தை வச்சு திருமணம் எப்படி நடக்கும், எந்த மாதிரியான மாப்பிள்ளை வரும், எந்த மாதிரியான பெண் அமையும், எந்த மாதிரியான அவருடைய மாமியாரோட பேர் என்ன, மாமனாரோட பேர் என்ன, நாத்தனார் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது எல்லாமே, நாத்தனார் இருக்காங்களா, மைத்துனர் இருக்கிறாரா, இல்ல மச்சான் இருக்கிறார்களா, மதினியார் இருக்கிறார்களா அப்படிங்கிறத பத்தியான அனைத்து டீட்டெயில்களும் அனைத்து விஷயங்களையும் நாம இந்த ஜாதகத்தை வைத்து நாம் எடுத்து சுலபமாக சொல்லிவிடலாம் அவர்களுக்கு. அப்போ ஒருத்தருடைய ஜாதகம் சரியாக குறிக்கப்பட்டிருந்தால் நேரம், நாழிகை, வினாழிகை அனைத்து விஷயங்களும் சரியாக குறிக்கப்பட்டு ஜாதகம் இருந்தால் அவர்களுக்கு இந்த பலாபலங்களை அனைத்தையுமே நாம எடுத்து சரியாக சொல்லிடலாம். அப்போ ஒவ்வொரு கிரகங்களும் அங்க வந்து அவர்களுக்கு அந்த விஷயங்களை அவர்களுக்கு சொல்லும். என்ன சொல்லும் அப்படின்னா, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் அனைத்தையுமே வந்து கிரகங்கள் சொல்லிடும். அப்போ இந்த ஜாதகருக்கு இங்கே குரு அமர்ந்திருக்கு. இந்த குரு அமர்ந்ததன் பெயர், இந்த குரு அமர்ந்திருக்கு. அது போக இந்த ஜாதகருக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தன்மையை வைத்து எந்த மாதிரியான வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். அதற்கு அடுத்தாற்போல் இருக்கக்கூடிய மணமகன், மணமகளுடைய தாயார், மணமகளுடைய தகப்பனார் எல்லாத்தையுமே நாம சொல்லிடலாம். அவர்களுடைய குடும்பம் எங்க இருக்கு, எங்க வசிக்கிறாங்க, அவர்களுடைய வீடு நம்பர் என்ன, அவர்களுடைய வீட்டினுடைய பெயிண்ட் என்ன, அவருடைய தலைவாசல் எந்த பகுதியை நோக்கி இருக்கும் அப்படிங்கிற அனைத்தையுமே நாம கூறிவிடலாம். அதற்கு அவருடைய ஜாதகத்தில் சரியாக கணிக்கப்பட்டிருக்க வேண்டும். அவருடைய ஜாதகத்துல சரியான நேரம், நாழிகை, வினாழிகை அனைத்துமே சரியாக இருக்கும் பட்சத்தில் இது அனைத்தையுமே நாம எடுத்து சொல்லிடலாம். இப்போ இந்த சந்தேகங்கள் குறித்து, அதாவது இது போன்ற சந்தேகங்கள் நிறைய ஜோதிடம் பார்க்க வரக்கூடிய அன்பர்கள் வந்து இந்த மாதிரியான கேள்விதான் கேட்கிற. மணமகனுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை, அதாவது வேலை எப்படி அமையும், இப்ப வேலையை வந்து நம்ம எடுத்துக்கலாம். வேலையை வந்து நம்ம ஜீவனாம்சம் போது நாம ஜீவனாம்சம் எப்படி இருக்கும், அந்த பெண் எப்படி, இப்ப மணமகன் இருக்கிறாரு அப்படின்னாக்க அந்த மணமகனுக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானம், வீடு, வண்டி, தாயார், வீடு, வண்டி, வாகனம், தொழில், சுகஸ்தானம் போன்றவற்றை நாம இதுல எடுத்துடலாம். அவருக்கு எப்படிப்பட்ட வேலை இருக்கும், இந்த மாதிரியான இருப்பாரு அப்படிங்கிறத பத்தி எல்லாம் நாம இங்க அரசாங்க வேலையா இல்ல தனியார் வேலையா இல்ல சுய தொழிலா அப்படிங்கிறத பத்தி எல்லாத்தையுமே நாம இங்கே எடுத்து விடலாம். அப்ப இப்படிதான் வந்து நம்ம ஒரு மணமகள் மணமகன் எப்படிப்பட்ட வரன்கள்லாம் அமையும் அப்படிங்கிறத பத்தி நாம பார்த்துடலாம். இப்போ இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருக்கு, நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேள்விகளை கேட்டு நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ஜாதகங்களை பார்க்க நீங்க விரும்பினால் டெஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கு. அந்த நம்பருக்கு நீங்க உங்களுடைய ஹாரஸ்கோப், உங்களுடைய பிள்ளையோட ஹாரஸ்கோப்பை நீங்க அனுப்பி அதுல எப்படிப்பட்ட வரன்கள் கிடைக்கும், எப்படிப்பட்ட எந்த மாதிரியான பெண் அமையும், எந்த மாதிரியான மாப்பிள்ளை அமையும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நீங்க கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அது சுலபமான வழியாகவும் இருக்கும். நமக்கு ஜாதகத்தை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் எந்த மாதிரியான மாப்பிள்ளைகள் நமக்கு வர பெண்ணுக்கு அமையும் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். நீங்க அப்படி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஜாதகங்களை வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க சென்ட் பண்ணுங்க. அதை பார்த்து உங்களுக்கு நாங்கள் சொல்றோம். உங்களுடைய கேள்விகளுக்கு உடனே நாங்கள் பதிலளிக்கிறோம். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம். இது போன்ற ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஜோதிடர் சிம்மம் எஸ் சசிகுமரன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.